புரியவில்லை. இதுக்கெல்லாம் ஆதாரங்கள் இருக்கின்றன. ஆதாரங்கள் இல்லாமல் நான் பேசவில்லை. குடியரசுலேயே நிறைய இது வந்திருக்கிறது, விடுதலை பத்திரிகையிலே வந்திருக்கிறது. இப்படியெல்லாம் அவர் பேசிய சம்பவங்கள் நிறைய நடக்க இருந்திருக்கின்றன. அதனால் அவர் சமூக நீதி காத்தார் என்று சொல்வதை என்னால் ஒத்துக்கொள்ள முடியவில்லை.
பெண்களுக்காக அதிகமாக போராடினாரு அப்படின்னு அவங்களுடைய ஆதரவாளர்கள்லாம் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை?
ஐயா, பெண்ணுக்காக பெ- பெண் விடுதலை என்று போராடுகிறார் என்று சொன்னால் அஹ், சொல்வதற்கு க கூச்சமாக கூட இருக்கிறது எனக்கு. அவர் என்ன சொல்கிறார் என்றால், எப்பொழுது கற்பு என்பதை எடுக்கிறோமோ அப்பொழுதுதான் பெண்கள் விடுதலை பெறுவார்கள். பெண்கள் ஆடு மாடுகளைப் போல நாம் பழகிக்கொள்ள வேண்டும். பெண்களுக்கு வந்து திருமணம் என்ற ஒப்பந்தம் இருக்கிறதே, திருமணம் என்ற தாலி கட்டுவது இருக்கிறதே, அதுதான் பெண்களை அடிமையாக்கிவிட்டது. ஆகவே அவர்கள் வந்து கற்பு கற்பு என்று சொல்வதே தப்பு. யார் எல்லோரும் எல்லாரிடமும் எப்போதும் இருக்கலாம் என்று சொல்கிறார். இன்னும் கொஞ்சம் கோபமாக சொ- கொ- கொச்சையாக சொல்ல வேண்டும் என்றார். அவர் சொன்னதுதான், உனக்கு ஆசை வந்துவிட்டால், உனக்கு காமம் வந்துவிட்டால் உன் தாயிடம் கூட நீ ஆஹ், படுத்துக்கொள்ளலாம் என்று எல்லாம் சொல்லியிருக்கிறார். எப்படி ஐயா அவர் பெண் விடுதலைக்கு பேசினார் என்று நாம் ஒத்துக்கொள்ள முடியும்? ஓட்டலில் போய் விருப்பப்படுகிறவன் சாப்பிடுவதைப் போல நாமும் போய் ஆஹ், பெண்களிடம் தவறாக நடந்து கொள்ளலாம், அல்லது அல்லது பெண்கள் வந்து தப்பாக நடந்துக்கலாம். அவங்க யார்கிட்ட விரும்புகிறாங்களோ அவங்கள்ட்ட போய் ஆஹ், படுத்துக்கலாங்கிற மாதிரியே அவர் பச்சை பச்சையாக பேசுகிறார், அப்படியே பேசுகிறார்.